நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.
அருணகிரிநாத பெருமானுடைய திருப்புகழ் பக்தியை மட்டும் இல்லைங்க, பல இலக்கண இலக்கிய சிறப்புகளையும் நமக்கு சொல்லித் தருது. அந்த வகையில இன்னைக்கு கும்மி நடனத்திலையும் ஒரு அற்புதமான திருப்புகழை கேட்கலாம் வாங்க.
செய்தார் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
அடி நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஏ ஏறும் மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானம் மொழி பேசும் முகம் ஒன்று.
நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஏ ஏறும் மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானம் மொழி பேசும் முகம் ஒன்று.
நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அடே ஏ குறும்படியார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அடே ஏ குறும்படியார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அடே ஏ மறுபாடை சூராரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம்புரிய வந்த முகம் ஒன்று.
ஏய் நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஏ மறுபாடை சூராரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம்புரிய வந்த முகம் ஒன்று.
நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஏ யாரு முகம் மான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்தா பெருமானே.
நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஏ தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னா தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
நேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ தாந்தையர் தகதியதோம் திகுதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.
நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.